இன்று இது மூணாவது பொதுக்கூட்டம். ஆவடி மற்றும் எல்லா இடத்துலையும் இந்த பொதுக்கூட்டத்தை முடிச்சுட்டு இந்த மூணாவது இடத்துக்கு இங்கே வந்திருக்கிறேன். ரெண்டாவது பொதுக்கூட்டத்தில் போன உடனே நான் போய் அப்படி இறங்கின உடனே கரண்ட்டு கட்டு. என்ன அப்படின்னு கேட்டால் எப்போ வந்தனோ உடனே கரண்ட்டு ஃபீஸ் கேரியரை பிடிங்கன்னு சொல்லிட்டாங்க. ஃபீஸ் கேரியரை பிடிங்கிட்டாங்க. சரி, நான் ஒரு 15 நிமிஷமாக உக்காந்துருந்தேன். எப்போ வரும் எப்போ வரும்னுட்டுன்னு. இப்போதைக்கு கரண்ட்டு வராது, அது மேல் இடத்து உத்தரவு வராதுன்னாங்க. சரி ரைட்டு, ஜென்ரேட்டர் எடுத்துன்னு வந்து போட்டாங்க. மைக்குக்கும் லைட்டு 4 லைட்டுக்கு மட்டும்தான் அந்த ஜென்ரேட்ரு பத்துச்சு, ரைட்டு அப்படின்னு. அப்புறம் திடீர்னு லைட்டை கொடுத்தாங்க. திருப்பி ஒரே நிமிஷத்தில் திருப்பி நிறுத்தினாங்க. என்னான்னு கேட்டால் நாங்கள் என்னங்க செய்கிறது, மேலே இடத்துலேருந்து சொல்கிறாங்க உங்களுக்கு வந்து கரண்ட்டு எதுவுமே எல்லாமே கொடுக்கக்கூடாது, கட் பண்ணுறாங்கன்னுட்டு. என்னங்க இது, நீங்கள் தான் சொல்கிறீங்க நல்ல ஆட்சி, அருமையான ஆட்சி, அருமையாக செஞ்சு நிற்கிறோன்னு, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இந்த பயம்? என்ன காரணத்துக்கோசம் இந்த பயம் உங்களுக்கு வருது? எதுக்கு இந்த ஒரு பயம்? நீங்கள் தான் நல்லா செய்கிறீங்கல்ல, அப்புறம் ஏன் நீங்கள் பயப்படுறீங்க? 2026 மக்கள் அதற்கு சரியான தீர்ப்பை தலைவர் தளபதி அவர்கள் 2026 முதலமைச்சராக அமருவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மணி சொன்னது போல இந்த ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம், நற்பணி மக்கள் இயக்கம் எல்லாம் சரிங்க. நாங்கள் எல்லாத்தையும் கடந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் 30-32 வருடமாக எங்கள் தளபதி குடும்பம், எங்கள் நிர்வாகிகள், எங்க தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்கள் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. வெங்கடேஷ் அவர்கள் இதை செய்திருக்கிறது 5-6 லட்சம் இருக்கும். அதை நானோ மற்றவர்களோ ஒரு ரூபாய் பணம் கொடுக்கவில்லை. இது முழுக்க முழுக்க வெங்கடேஷ் அவர்களும் நண்பர்களும் செய்ததுதான் இந்த விழா. இந்த விழாவில் நான் வரும்போது தாம் அப்படியே முன்னு இருந்தாரு. என்னன்னா நீ முன்னாடியே வர வேண்டியது தானே, மழை வந்துடுச்சுன்னு எல்லாரும் கலையிறாங்க, நீ இப்போ வர, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்களாம் விழாவை எடுத்திருக்கிறோம், நீ பாட்டுன்னு பொறுமையாக வரியா அப்படின்னு. நான் பொறுமையாக வரல, காலையிலேருந்து மாறி மாறி ஒவ்வொரு விழாவுக்கும் போயிட்டு தான் இந்த விழாவுக்கு வந்திருந்தேன். அரசாங்கத்துக்கு ஒன்றா பயம் இருக்கும், இயற்கை நம்முடன் எப்போதும் இருக்கும் என்பதுதான் இதுக்கு சாட்சி. எங்களுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தலைவர் தளபதி தான்.